எனது பெயர் அமீர் அப்பாஸ். இந்த துடியலூர் பள்ளிவாசலுடைய செயலாளராக இருக்கிறேன். இந்த துடியலூர் பள்ளிவாசல் வந்து கடந்த 250 வருட பாரம்பரியமிக்க ஒரு பழமையான பள்ளிவாசல். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 6 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பள்ளிவாசல் மட்டும்தான் வணக்க வழிபாட்டுக்கு ஒரே பள்ளிவாசல் தான் இருக்குது. மேலும் இந்த பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது. அது சில நபர்களால் அபகரிக்கப்பட்டிருக்குது. நாங்க அதுக்காக வழக்கும் தொடுக்கப்பட்டிருக்கிறோம். வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. இதை தனி கவனம் எடுத்து மாவட்ட வருவாய்த்துறை அலுவலகம், மாவட்ட நிர்வாகம் தனி கவனம் எடுத்து இந்த வழக்கு சம்பந்தமாக இந்த இடத்தை மீட்டு தரும் பட்சத்தில் எங்களுக்கு இடப்பற்றாக்குறை என்பதே வராமல் இருக்கும். இந்த இடப்பற்றாக்குறையின் காரணமாக இந்த வருட தொழுகை எங்களுக்கு வெளியே மண்டபம் கிடைக்காததால் துடியலூர் பள்ளிவாசலிலேயே நடைபெற்றது. இடப்பற்றாக்குறையின் காரணமாக 3 ஜமாத்தாக நடத்தினோம். காலை 7 மணிக்கு ஒரு ஜமாத்தும், 7:30க்கு ஒரு ஜமாத்தும், அடுத்தபடியாக 8:30க்கு ஒரு ஜமாத்தும் நடத்த வேண்டிய சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முழு காரணம் இடப்பற்றாக்குறை மட்டுமே. எங்களுடைய சொத்தை வக்ஃபு போர்டு, தமிழ்நாடு வக்ஃபு வாரிய சொத்தை மீட்டுக் கொடுத்தாலே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதற்காக தனி கவனம் எடுத்து தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமும் தனி கவனம் எடுத்து இந்த சொத்தை மீட்டு தரும்படி நன்னாளில் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் பெருநாள் வாழ்த்து செய்தி, 12 மாதங்களில் சிறந்த புனிதமான மாதம் இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்தில் தான் திருக்குரான் அருளப்பட்டது. இந்த கடந்த 30 நாட்களும் பகலெல்லாம் நோன்பிருந்து இரவெல்லாம் விழித்திருந்து இறைவனை துதிபாடிய மக்கள் அனைவர், உலகளாவிய முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் எங்கள் ஜமாத்தின் சார்பாக புனித ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உலகம் முழுவதும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இந்த நன்னாளில் வெகு சீராகவும் சிறப்பாகவும் இந்த பெருநாளை கொண்டாடி வரும் சூழலில் பாலஸ்தீன மக்கள் சொல்லால் என துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அம்மக்களுக்கு அமைதி திரும்பவும் நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த அனைவர்களுக்கும் எங்களது பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.